அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu eight தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதுவை வளர்த்த தமிழ் நன்மையே நலம் தரும். உரிய சொற்களை எழுதி தொடர்களை நிரப்புவேன். மகிழன் கரும்பு தின்கிறான். மலையில் கபிலன் குதித்து விளையாடினான். ஆசிரியர் வகுப்பில் பாடம் நடத்துகிறார். குமார் உயிரியல் பூங்காவில் விலங்குகள் பார்த்தான். அகிலன் நுங்கு வண்டி ஓட்டுகிறான். அடுத்தது நூலின் பெயரை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இருண்ட வீடு, குயில் பாட்டு, சிற்பியின் கனவு, பாண்டியன் பரிசு, கொடிமுல்லை. அடுத்தது கவிஞர்களின் பெயர்களை எழுதுவேன். வாணிதாசன், தமிழ் ஒளி, புதுமை சிவம், பிரபஞ்சன், திருமுருகன், பாரதிதாசன். அடுத்தது உரிய தொடரோடு இணைப்பேன். எங்கெங்கு காணினும் சக்தியடா திருமுருகன், பாரதி நாள் இன்றடா பாட்டிசித்த ஆடுதா வாணிதாசன், தமிழுக்கும் அமுதென்று பேர் பாரதிதாசன், பாரதிதாசனின் தமிழ் வகுப்பில் இலக்கண இலக்கியம் பயின்றவர் புதுமை சிவம், தம் எழுத்தால் தாய்நாட்டை போற்ற செய்தவர் பிரபஞ்சன். அடுத்தது பத்தியை படிப்பேன் விடையளிப்பேன். இது ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. புதுமை கவிஞர் எங்கு பிறந்தார்? புதுமை கவிஞர் புதுவையில் பிறந்தார். கல்வியின் உயர்வை எந்த நூல் விளக்குகிறது? கல்வியின் உயர்வை குடும்ப விளக்கு என்ற நூல் விளக்குகிறது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் யாவை? பிசிராந்தையார், வானம் வசப்படும் என்னும் நூல்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் ஆகும். பாரதிதாசன் தன் பெயரை மாற்றிக்கொண்டதன் காரணம் என்ன? பாரதியின் மீது கொண்ட அன்பின் காரணமாக தனது பெயரை மாற்றிக்கொண்டார். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பெயரில் பாரதி இருக்கும், ஆனால் பாரதியார் இல்லை. அவர் யார்? பாரதிதாசன். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் எவை? பிசிராந்தையார், வானம் வசப்படும். வணங்காமுடி என்ற திரைப்படத்தை எடுப்பதற்கு காரணமான மேடை நாடகம் எது? சிற்பியின் கனவு எனும் மேடை நாடகம். தமிழ் ஒளி எழுதிய நூல்களை எழுதுக. சிற்பியின் கனவு, வீராயி, கவிஞனின் காதல், நிலைபெற்ற சிலை, வீதியோ வீணையோ. அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். இது ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. நீ தனியாக இருக்கும்போது என்னவெல்லாம் செய்வாய்? படம் வரைவேன், பாட்டு பாடுவேன், கதை புத்தகம் படிப்பேன். நீ நண்பர்களோடு இருக்கும்போது என்னவெல்லாம் செய்வாய்? விளையாடுவேன், கூடி பேசி மகிழ்வேன். அடுத்தது படத்திற்கு பொருந்தும் மரபு தொடர்களை எழுதுவேன். ஓலை கிழிந்தது, நீர்மேல் எழுத்து, குரங்கு பிடி, கயிறு திரித்தல். அடுத்தது பிடித்ததை எழுதுவேன், காரணம் எழுதுவேன். இப்போ இந்த கொடுத்துருக்கிற பிக்சரில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எழுதிட்டு அதை பற்றி, அதாவது அது பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். நான் எக்ஸாம்பிளுக்காக ஒன்று எழுதியிருக்கேன். படத்தில் எனக்கு பிடித்தது தொடர்வண்டி, ஏனெனில் தொடர்வண்டியில் பயணம் செய்ய வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் ஆசை.
அடுத்தது தொடர்களை படிப்பேன், அதற்குரிய படத்திற்கு மட்டும் வண்ணமிடுவேன். இங்கே பாருங்க, யானை அறக்க பறக்க ஓடி வந்தது. இந்த யானை தான் அறக்க பறக்க ஓடி வருது. தன்னை வெற்றியாளராக அறிவிக்கும்படி ஒட்டகச்சிவிங்கி முதலை கண்ணீர் வடித்தது. இந்த ஒட்டகச்சிவிங்கி தான் முதலை கண்ணீர் வடிக்குது. காண்டாமிருகம் அவசர குடுகையாக தண்ணீரில் குதித்தது. இந்த காண்டாமிருகம் தான் தண்ணிக்குள்ளே குதிக்க போகுது. வெற்றி பெற்ற ஆமையை தலையில் வைத்து கொண்டாடின. இந்த ஆமை தான் என்ன பண்ணுறாங்க, தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு மட்டும் நீங்கள் கலர் கொடுத்தா போதும். அடுத்தது பத்தியை படிப்பேன், விடையளிப்பேன். இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. வேடனுக்கு ஆசை வர காரணம் துள்ளி குதிக்கும் மீன்களை பார்த்ததும். வேடன் பிடித்தது எதை? எதுவும் பிடிக்கவில்லை. கொக்கு ஏன் மீனை விழுங்கவில்லை? வேடனிடமிருந்து காப்பாற்றியதால். வேடன் கொக்கு பிடிக்க முடியாமைக்கான காரணத்தை எழுதுக. கொக்கை மட்டும் பிடிக்காமல் கொக்கு மீன் இரண்டையும் பிடிக்க பேராசைப்பட்டதால் பிடிக்க முடியவில்லை. இப்பத்தியில் இடம்பெற்றுள்ள அடுக்கு தொடரை எடுத்து எழுதுக. அடுத்தடுத்து அருமை அருமை. அடுத்தது கடிதத்தினை முழுமையாக்குவோம். அதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் கடிதம் எழுதுறீங்க. எப்படின்னா உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாவுக்கு நீங்கள் அதை பற்றி சொல்கிற மாதிரி, சரியா? உள்நாட்டு அஞ்சல் தாள், இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்டோட பேர், அவங்க அட்ரஸ் எழுதிக்கணும். அன்புள்ள நண்பனுக்கு, நான் நலம், நீ நலமா? நான் நேற்று எங்கள் ஊரில் நடந்த திருவிழாவிற்கு சென்றேன். அப்பப்பா, நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள், ராட்டினங்கள், மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எனவே அடுத்த வருடம் நீயும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அன்புடன் உங்கள் பேர் எழுதிக்கோங்க.